Welcome to D2G Health. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹெல்த்தியாக ஃபிட்டாக வச்சுருக்க பெண்கள் சாப்பிட வேண்டிய 10 உணவுகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெண்களின் மாதவிடாய், கர்ப்பம், பாலூட்டுதல் போன்ற காலங்களில் செல்லும்போது வயதுக்கேற்ப மாறுகின்றன. இயற்கையாகவே ஒரு பெண்ணின் உடல் இந்த நிலையில் தேய்மானமாக வாய்ப்புள்ளது. வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் அவர்களின் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். பெண்கள் தங்களுடைய சுழற்சியில் குடும்பம் மற்றும் தொழில் ரெண்டு பொறுப்பிலும் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். இந்நிலையில் தங்களை அவர்கள் மறந்தும் விடுகிறார்கள். அவர்களுக்கு சில சூப்பர் ஃபுட் உணவுகள் உள்ளன. இது கூடுதல் ஊட்டச்சத்துக்களால் நிரம்பியுள்ளன. இது ஒரு பெண் அவசியமான ஆற்றல் மற்றும் ஊட்டச்சத்தின் கூடுதல் ஊக்கத்தை பூர்த்தி செய்ய உதவும். அப்படிப்பட்ட உணவுகளை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். முதலாவது தயிர். செரிமானத்தை ஊக்குவிக்கும் ப்ரோபயாட்டிக்குகளை வழங்குகிறது. வாயு மற்றும் வீக்கத்தை குறைக்கிறது. மேலும் எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறிக்கு சிகிச்சை அளிக்கவும் தடுக்கவும் இது உதவுகிறது. வழக்கமான தயிரை காட்டிலும் யோகர்ட் கால்சியம் மற்றும் புரதத்தில் அதிகம் உள்ளது. அடுத்ததாவது ஆப்பிள். ஆப்பிள் பழத்தில் நமது உடலுக்கு தேவையான எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. ஒரு நாளைக்கு உடலுக்கு தேவையான 14% அத்தியாவசிய வைட்டமின்களை உள்ளடக்கியிருப்பதால் இதனை தினமும் சாப்பிட்றது நல்லது. ஆப்பிளில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் வைட்டமின் சி உள்ளது. இதில் உள்ள கியூஅசிட்டின் எனும் ஆன்டி ஆக்சிடென்ட் மூளை நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கிறது. குறிப்பாக பெண்களின் இரத்த இழப்பை தடுக்கவும், மலச்சிக்கலை போக்கவும், எலும்புகளை வலுப்படுத்தவும் ஆப்பிள் உதவுகிறது. நட்ஸ் சிறந்த ஆற்றலை அதிகரிக்கும் உணவுகள். இது இரத்த சர்க்கரையை உறுதிப்படுத்துகிறது மற்றும் தானியங்கள், சாலட்கள், முழு தானியங்கள் மற்றும் தயிர் ஆகியவற்றில் கூட சிறந்த காம்பினேஷன்களாகும். இந்த சூப்பர் ஃபுட்டின் மற்ற நன்மைகளில் புரதம், நல்ல தரமான கொழுப்புகள், கால்சியம், பாஸ்பரஸ், துத்தநாகம், தாமிரம், செலினியம், ஃபோலட், வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் ஏ போன்ற ஊட்டச்சத்துக்களால் நிரம்பியுள்ளது. கொழுப்பை குறைக்கவும், இதய நோய்களை தடுக்கவும், புற்றுநோயை எதிர்த்து போராடவும் உதவுகிறது. பாதாம் உடல் எடையை குறைக்க உதவும். அடுத்ததாக அடர்ந்த இலைக்கீரைகள். அடர்ந்த இலைக்கீரைகள்லாம் ஒன்றும் இல்லை, பச்சை இலை காய்கறிகள் தான். குறைந்த கலோரி அடர் பச்சை இலை காய்கறிகளான காலோ, காலட் கீரைகள், கீரை மற்றும் ப்ரொக்கோலி ஆகியவை பெண்களின் ஆரோக்கியத்துக்கான சூப்பர் ஃபுட் பட்டியலத்தில் முதலிடத்தில் இருக்குது. அவை ஹார்மோன் சமநிலை பராமரிக்க உதவும் ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன்கள் எனப்படும் தாவர ஸ்டீராய்டுகளை கொண்டிருக்கின்றன. இரும்பு, calcium, folate, vitamin K, vitamin C, vitamin E மற்றும் வைட்டமின் பி போன்றவற்றின் சிறந்த மூலமாகும். ஃபோலட் ஆரோக்கியமான இதயத்துக்கு மிகவும் முக்கியமானது மற்றும் கரு வளர்ச்சிக்கு கர்ப்ப காலத்தில் அவசியம். இலைக்கீரையில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன மற்றும் நமது செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. கீரைகளை சாலட்கள், சூப்புகள், அரிசி உணவுகள், பாஸ்தா மற்றும் ஸ்மூத்திகளில் எளிதாக சேர்க்கலாம்.
அடுத்ததாக மீன். மத்தி, சால்மன், டுனா போன்ற மீன்களில் பெண்களின் ஆரோக்கியத்துக்கான சூப்பர் ஃபுட் பட்டியலாகும். இது அதிக புரதத்தையும் நல்ல அளவு ஒமேகா 3 அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்களையும் வழங்குகிறது. இது இதயத்துக்கு மிகவும் நன்மை பயக்கும். அல்சைமர் நோயிலிருந்து மூளையை பாதுகாக்கிறது. கர்ப்ப காலத்தில் மிகவும் முக்கியமானவை. இது கலோரிகளில் குறைவாக ஆற்றலை தக்க வைக்கும். புரதத்தில் அதிகமாக உள்ளன. அடுத்ததாக சியா விதைகள். சியா விதைகள் ஊட்டச்சத்து மற்றும் மருத்துவ நன்மைகளுக்காக முக்கியமானவை. சியா விதைகள் நார்ச்சத்து மற்றும் ஒமேகா 3 ஆகியவற்றின் சிறந்த மூலமாகும். இது இதயம் மற்றும் செரிமான அமைப்புக்கு நன்மை பயக்கும். ஆல்பா லிபோயிக் அமிலம் அல்லது ALA என்ற ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் நிறைந்துள்ளது. இவை மார்பகம் மற்றும் கர்ப்பவாய் புற்றுநோய்க்கு தடுப்பதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளதால் சருமத்துக்கு நல்லது மற்றும் முன்கூட்டிய வயதை தடுக்கவும் செய்கிறது. இதில் கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் ஆகியவை நிறைந்து உள்ளன மற்றும் ஆரோக்கியமான தசைகள், வலுவான எலும்புகளை உருவாக்க உதவும். சியா விதைகளை வழக்கமாக எடுத்துக்கொள்வது இரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பை குறைப்பதன் மூலம் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை மாற்ற உதவுகிறது. இது கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு சிறந்த உணவாக அமைகிறது. அடுத்ததாக கருப்பு அரிசி. கருப்பு அரிசியில் பழுப்பு, சிவப்பு அல்லது காட்டு அரிசி போன்றவை உண்டு. இது ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சுய விவரத்தை கொண்டுள்ளது. புரதம், ஆக்சிஜனேற்றிகள், நார்ச்சத்து, ஃபைட்டோ நியூட்ரியன்கள் என்று வரும்போது இது அரிசியின் சிறந்த வடிவமாகும். கருப்பு அரிசியில் அதிக அளவு இரும்பு மற்றும் தாமிரம் உள்ளது மற்றும் ஆந்தோசைனின் சிறந்த ஆதாரங்களில் ஒன்றாகும். இது ஃப்ரீ ரேடிக்கல் சேதம் மற்றும் வீக்கத்தை எதிர்த்து போராட உதவும் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாகும். கருப்பு அரிசியில் அதிகளவு ஆர்சனிக் இருந்தாலும் பாதுகாப்பான அளவை குறைக்கும். இது தவிர கருப்பு அரிசி இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது மற்றும் கொழுப்பு அளவை பராமரிக்க உதவுகிறது. இது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கிறது. அடுத்ததாக பெர்ரிகள். ஸ்ட்ராபெரி, பிளாக்பெரி, ப்ளூபெரி உள்ளிட்ட பெர்ரிகள் சுவையானது மட்டுமல்ல, ஆரோக்கியமானது கூட. உணவில் பெர்ரிகளை சேர்த்து கொள்ளுங்கள். இது வைட்டமின் சி, பொட்டாசியம் மற்றும் பல ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வைட்டமின்கள் மற்றும் சுவடு தாதுக்களின் சிறந்த மூலமாகும். இரத்த நாளங்கள், இதயம், வாஸ்குலார் பாதிப்பிலிருந்து பாதுகாக்கும். வீங்கி பருத்து வலிக்கிற நரம்புகளை தடுக்கும். கண் பார்வையை பாதுகாத்து மேம்படுத்தும். வீக்கத்தை குறைக்கும். புற்றுநோயை தடுக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. நீங்கள் பெர்ரிகளை பச்சையாக சாப்பிடலாம். சாலட்டுகள், ஸ்மூத்திகள், தயிர் அல்லது ஓட்ஸோடு சேர்ந்தும் பயன்படுத்தலாம். அடுத்ததாக தக்காளி. இந்திய உணவுகளில் பெரும்பாலும் தக்காளியை சேர்த்து வருவதுண்டு. இதிலுள்ள சத்துக்கள் பெண்களுக்கு பல வழிகளில் பயன்படுகிறது. தக்காளியில் உள்ள லைகோபின் அப்படிங்கிற ஒரு நிறமி மார்பக புற்றுநோய் மற்றும் இதய நோய் ஏற்படுவதை குறைக்கிறது. எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்து மற்றும் கொழுப்பை குறைக்கவும் இது உதவுது. அடுத்ததாக ஓட்ஸ். ஓட்ஸ் உங்கள் இதயத்திற்கு நல்லது மட்டும் கிடையாது, நம் செரிமானத்திற்கும் இது உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு ஏற்படும் மனநிலை மாற்றங்களை தடுக்கவும் உதவுகிறது. நார்ச்சத்துக்கள் உள்ள ஓட்ஸ் உங்கள் வயிற்றுக்கு கொழுப்பை குறைக்க உதவுது. உங்கள் இரைப்பை குழாயின் சீரான செயல்பாட்டுக்கும் இது பயன்படுது. எனவே பெண்கள் ஓட்ஸை கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரலாம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யும் உணவுத் தேர்வுகள் உங்கள் ஆரோக்கியத்தை வாழ்க்கையில் பாதிக்கலாம்.
ஆரோக்கியமான உணவை தேர்ந்தெடுப்பது பெண்களை பாதிக்கும் பல்வேறு உடல்நலப் பிரச்சனைகளை தடுக்கலாம் அல்லது நிர்வகிக்கலாம். மேற்கூறிய சொன்ன அனைத்து உணவுகளையும் பயன்படுத்தி நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வோம். நன்றி.